தெரியும் தெரியும்.
நீங்க ஆ ம்
ஒரு ஊரில் ஒரு எறும்பு வந்து ஆற்றுல விழுந்து தத்தளிச்சிட்டு இருந்ததாம்.
ம் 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 ம்
அப்போது அங்கே வந்து ஆற்றுக்கு அடியில் ஆற்றுக்குள்ள தத்தளிச்சிட்டு இருந்ததா.
ம்
அப்போது அங்கே ஒரு புறா வந்து இதை பார்த்துடுச்சு.
ம்
பார்த்து அந்த எறும்புக்கு ஒரு இலைய தூக்கி போட்டுச்சாம்.
ம்
இலைய தூக்கி போட்ட உடனே அந்த எறும்பு அதுக்கு மேலே அதுக்கு எறும்பு அதுக்கு மேலே ஏறி அது க க அது பேர் என்னது க கரையை கரையை ஒதுங்கிட்டான்.
ஆ ல வரல. ம் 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 ம்
உடனே அந்த எறும்பு வந்து அந்த புறாவுக்கு ஒரு thanks சொல்லிட்டு போயிடுச்சு. அப்புறம் அடுத்த நாள் அந்த வே ஒரு வேடன் வந்து அந்த புறாவை கொல்லதுக்காண்டி அம்பு வச்சுட்டு இருப்பானாம்.
ம் ம்
அப்போது
ம்
அந்த அம்பு வச்ச உடனே அதை வந்து அந்த புறா பார்க்கல.
தாங்க நானும் சொல்றேன்.
புறா பார்க்காத உடனே அந்த எறும்பு வந்து அதை பார்த்துடுச்சு.
ம்
ஓடி போய் அந்த வேடன் காலில் ஒத்தே கடி கடிச்சுதா.
எங்கயா?
ஆமாம், காலில் கடிச்சுதா.
யா. ம்
அப்போ காலில் கடித்த உடனே அந்த வேடன் வலியில் கத்துவானா.
ம்
அப்போ அம்பு திசை மாதிரி வேறு இடத்துக்கு போயிடும். இதை உடனே அந்த புறா பார்த்துருமா, அது தப்பிச்சு ஓடி போயிடும்.
ம்
அதால்
ஓடி போய் ஓ புடா புடா பு.
புறா புறா வந்து.